இங்கிலீஷ் பேப்பர் குடுறா.
இங்கிலீஷ்னா?
அடடடடா, நாகரிகம் இல்லாத நான்சென்ஸுங்களா. இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான். எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களாடா. மொத்தமா செத்து தொலைங்கடா. எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா. ஐயோ, துபாயில என் லைஃப் எப்படி, என்ன நான் என்ஜாய் பண்ணேன். ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேரிச்சம்பழத்தை தின்னுட்டு துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பாப்பாங்க. எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். ஏதாவது குடுறா.
இந்தாயா.
இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆச்சு, கணக்கு தான் இடிக்குது.
டேய், என்னையாச்சா? என் கணக்கு கரெக்டா இருக்கு. ஆல்ரெடி நீ டூ லேட், கிளம்பு. உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும், கிளம்புடா. இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும். நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும். ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது, கிளம்புடா. டேய் நில்றா. எங்கடா குடும்பம் குடும்பமா புறப்பட்டீங்க பஞ்சம் பொழைக்கவா?
அதுக்காக போகலண்ணே, நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல, அப்புறம் எப்படி வாழ்றதான், அதான் கிளம்பிட்டோம்.
பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா? பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச? அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா, இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா? என்னடா செஞ்ச நீ சொல்றா? இந்த ஊர்ல உன்னால பிச்சை எடுக்க முடியல. சரி, இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க. ஆனா சாவுன்னா இந்த ஊர்ல வந்தா சாகணும். ஏன்னா நான் துபாய் போகணும். உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன். சீக்கிரமா வா. கோ கோ, வந்து சீக்கிரமா சாவுங்க. டேய் நில்லு, என்ன இது?
ஆயே.
ஓஹோ, பாய் விரிச்சு படுத்து பிச்சையா? போ போடா, சீக்கிரமா வா. டேய் நில்லு, அவனுக்கு தான் பிச்சை எடுக்க போறானுங்க, நீ எங்கடா போற?
நல்ல காரியமே நடக்காத இந்த ஊர்ல நடப்பணமா வாழ்றதை விட அசலூர் போலான்னு தான்.
நடப்போனம் செத்த போனோம்னு என்னைக்கோ முடிவு பண்ணி குழி வெட்டியாச்சு. அதுக்கு பணத்தை கொடுத்துட்டு போ.
நான் ஏன் சும்மா பணம் கொடுக்கணும்?
டேய், நீ என் பணம்டா. வெட்டின குழிக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும். பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க பணமே?
நான் பணம் கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற? இந்தா பணமே, இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குழியில போய் படுத்துக்க, பின்னாடியே வர்றேன். போ போ. பாடி இப்பவே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க. துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி? இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான். வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது, அதுவும் அனாதை பணம், வருமானம் கம்மி. பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல பணவாடை அடிக்குது. எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது?
என்னென்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
வாடா பண புரோக்கர், துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான்.
ம், என்ன மதிச்சு கேட்கறதுனால சொல்றேன். இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம், எரா திட்டம், தேக்குமர திட்டம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்கம் நரக திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆ ஆ பணங்கள்லாம் கேட்டுருமே.
என்ன திட்டம் சொல்லு. ஆமா, இதெல்லாம் புறம்போக்கு போனங்க.
காதை கொடுங்க.
ஏன் உங்ககிட்ட காது இல்லையா?
காது இருக்கு, சொல்ல முடியாதே.
ஆ சொல்லு.
ஆ, இதுதான்டா திட்டம். என்னை வாழ வைக்கும் மனங்களே, வருங்கால பிணங்களே, உங்க எல்லாரையும் கும்பிடுறேங்க. நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தனக்கட்டையில வச்சு எரிக்கிறாங்க, சென்ட்டை ஊத்தி புதைக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன். இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன், ஆல் ரைட்னு சொன்னாங்க. கனடாவில் சொன்னேன், கங்க்ராச்சுலேஷன் பண்ணாங்க. பிரான்ஸ்ல சொன்ன, பிளாட் ஆகிட்டாங்க. உடனே நீங்க இந்த திட்டத்துல சேருங்க. நீங்க செத்தீங்கன்னா உங்க பணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன். தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல கொண்டுட்டு போய் புதைப்பேன். இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணிருக்கு. அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு admission fees after all hundred rupees. அதாவது உங்க பாஷையில சொன்னா தலைக்கு நூறு ரூபாய். சீக்கிரமாங்க, உங்களுக்கு எல்லாம் ஆயுஸ் கம்மி. வாங்க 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 ஐயா வாங்க.
ரொம்ப நல்ல திட்டமா இருக்கு.
உன் பேர் என்ன?
குப்புசாமி.
ஆ, மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு. குடு.
Stop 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 stop. உங்க திட்டத்துல ஓட்டம் இருக்கு, கொடுக்காதீங்க.
ஓட்டு இன்னொரு கை மண்ணை போட்டு அடிச்சுக்கலாம், கொடுங்க.
இங்க பாருங்க, இவங்க செத்து போயிட்டா நீங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் புதைப்பீங்க.
எஸ்,
இவங்க சாகிறதுக்கு முன்னாடி படத்தெல்லாம் தூக்கிட்டு துபாய் ஓடிட்டா அதுக்குள்ள நாரிடுமே.
அங்க வர சொல்லு, புதைச்சுக்கலாம். சே குடியா.
ஏமாந்துடாதீங்க. துபாய் போறீங்களா?
கொஞ்சம் இரு, நில்லுப்பா.
நம்ம ஊர்ல நிறைய பாய் இருக்காரு, பாத்துக்குங்க.
நில்லு நில்லுடா. டேய் டேய், சொன்னா கேளு, நில்றா. நான் இல்ல, நான் இல்ல.
எந்திரு. என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு இது? கபடி விளையாடு, கம்பு விளையாடு, இது என்ன கல்லோட விளையாட்டு? போ.
டேய், நீ மனுஷன் இல்லடா, எனக்கு சேர வேண்டிய பொணண்டா.
ஏங்க நீங்க இந்த ஊர் தானே?
ஆமா,
உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா?
உன் உடம்புல பினாயிலா ஓடுது. டூ மச்சா பேசாத, மேட்டர் சொல்லு.
மனுஷன் பிறந்தா நானே வேணும். நேத்து இந்த ஊர் ஆளு என்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா?
டேய், என்ன பத்தி மட்டும் பேசு, ஆனா என் ஊர் பொணங்களை பத்தி பேசாத. ஓடி போறவன் எதுக்குடா அட்ரஸ் கொடுத்துட்டு போறான்? நாடே கடன் வாங்குது, நம்ம ஆளுக்கு கடன் வாங்கினா உனக்கு பிடிக்காதா? அவன் அட்ரஸ் கொடு, அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர்றேன்.
இந்தாங்க.
Bill Clinton, president, United State of America, Washington D C.
இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா? அதுவும் ரெண்டாயிரம் ரூபாய். என்ன டேய்,
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு, உங்ககிட்ட வந்து அவர் கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
என்னால நம்பவே முடியலையே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய்யே சொல்லல, எல்லாம் மெய் தான் சொல்ற. இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும். அங்க சதாம் ஹுசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். அவங்கிட்ட போய் கேளு, பில் கிளின்டனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான். இந்த வச்சுக்கோ, போய்க்கோ, குட் பை.
சரிங்க. அடிச்சு துவைச்சிட்டாங்க.
எதுக்கு
அந்த ஆள் இங்க இல்லையா, அமெரிக்காவுல இருக்காராம்.
நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற?
வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் கழண்டு போச்சு.
உண்மையாவா சொல்ற?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய்யே சொல்ல மாட்ட, மெய்யே தான் சொல்லுவேன். நாப்பத்தி ரெண்டுல ஜாயிண்ட், நாப்பத்தி மூணு, நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா? கொஞ்சம் திரும்பி நில்லு, அந்த ஒண்ணு உடைச்சிட்டா.
என்ன ஆடுபுலி இடம் தனியா ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஊர்ல எந்த நாய்க்கு ஆட தெரியும்னு சொல்லிடுச்சுடா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
நம்ம ஊர் செட்டியார் அல்ல, அது இறந்து போச்சு.
போகட்டும், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பாடியை வீட்டுல வைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துரும்.
அதுல என்ன, அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநலமே இல்லாம இருக்கான்.
அதுக்கு இப்ப என்னங்கிற?
அவனை அள வச்சா பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்களாம்.
ஏய், நீ அடிக்கடி மவனை மைண்ட டைவர்ட் பண்ணிட்டு இருக்க, போடா.
இங்க பாருங்க, நீங்க துபாய் போகணுமா வேண்டாமா?
போகணும்.
அண்ணா, இந்த பையன் தான். பையனை பாருங்க, பணத்தை பாருங்க.
பையன் உயிரோடு இருக்கானா?
இருக்கா போங்க.
தம்பி அழுடா, அம்மா செத்து போயிட்டா அழணும், அதான்டா சட்டம். டேய் நான் துபாய் போகணும்டா, அதுக்காகவாவது அழுறா. என்னடா அழமாட்டேங்கிறா, ஓங்கி அப்பிரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், டெக்னிக் அளவு இங்க.
தம்பி மீனுன்னு இருந்தா தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகித்தான் தீரணும். அதே மாதிரி மனுஷன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும்.
ஓஹோ,
ராஜா அழுதுடா, டேய் அழுடா, டேய் அழுடா, டேய் அழுடா. மேஸ்ட்ரோ பெத்து எடுத்தவனா என்னையே தத்து கொடுத்து புட்டா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ.
அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மா வென்றழைக்காத உயிர் உண்டோ. அடாடா அடாடா அம்மா அடாடா அம்மா.
என்னால வச்சுட்டீங்க, நீங்க கிரேட். இந்தாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்.
கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க.
பணத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா
நானும் உங்களோட துபாய் வந்துடுறேன். நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
நான் போனதுக்கு அப்புறம் நீ பாடுறா?
ஐயோ பணத்தை கொடுக்காதீங்க, இருங்க இருங்க, நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
கொண்டா. டேய் நான் விட்றா, சொன்னா கேள்றா. டேய்
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம், காது ரெண்டு கூசுதடி கண்டுபிடி என்ன சத்தம்.
டேய், சாவு வீட்டுல என்னடா சந்தோஷம்? உங்களை சும்மா விட போறது இல்ல.
ஐயோ துப்பாக்கி ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க.
அப்படி தூக்குடா. சொன்னா கேக்குறாரா? பாட்டு வேண்டாம்னா பெரிய பாகவதர் பையன் மாதிரி பாடுறா. டேய் விடுறா.
உங்களை பணமாவே போட மாட்டேன்.
டேய் என்னடா கிழவிங்க காருக்குள்ள வந்துட்டு. டேய் டேய் நில்றா.
நில்லுங்கடா டேய்.
டேய் டேய் நில்றா, சொன்னா கேளுடா. டேய் அந்த கோடாரி கூட மூஞ்சி மேல எரிஞ்சிடுறா. இன்ன கூட முடிஞ்சிடு.
என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு இது? கோலி விளையாடு, குண்டு விளையாடு, இது என்ன கோடாலி விளையாட்டு? இந்த மாதிரி புது விளையாட்டெல்லாம் சொல்லி தராத, தெரிஞ்சதா? போ. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கானே.
என்ன இது, நெஞ்சில வீரான குழாய் அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு, அதோட போறானே. டேய் நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா. பூட்டானா? என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு இது? நாயோட விளையாடு, நரியோட விளையாடு, உயிரோட விளையாடலாமா? இப்ப பூட்டல்ல.